அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்று கூறி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுது, அனில் கபாயிரி சுஇல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கபாயிரி, பெரும் பாவங்கள்னா எது? இப்போ பெரும் பாவங்கள் அப்படிங்கிறது ஒரு சில பாவங்கள் இருக்கு, அது எது எது என்பதை பற்றி கேட்கும்போது நான்கு விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவங்கள் என்று கூறினார்கள். அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹுக்கு இணை வைப்பது. இப்ப சிறிய பாவங்கள் இருக்கு, அதே போல பெரிய பாவங்களும் இருக்கு. இப்ப எது எதெல்லாம் பெரிய பாவங்கள் அப்படின்னு இந்த கேட்ட கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயங்களை சொல்லுவார்கள். அதுல ஒன்று அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, வஉகூகுல் வாலிதை, பெற்றோர்களுக்கு துன்பம் கொடுப்பது. மூன்றாவது வகத்துலு நஃப்ஸ், ஒரு உயிரை அநியாயமான முறையில கொலை செய்வது. நான்கு ஓ ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சியம் சொல்வது. ஒரு விஷயத்தை வந்து இவர் பார்த்திருக்க மாட்டாரு, கேட்டிருக்க மாட்டாரு, இருந்தாலும் இவரா இன்வால்வ் அதில் இன்வால்வ் ஆகி நான் வந்து பார்த்தேன், அவர் செஞ்சாரு, சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்த இவரு போய் அங்கே என்ன சொல்றது சொல்றது பொய். அதில் பொய் சாட்சியம் வேற. பொய் சொல்வதும் பொய் சாட்சியம் சொல்வதும் இதெல்லாம் என்னது மிகப்பெரிய பாவங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு எது எதெல்லாம் பெரும்பாவங்கள் என்று கேட்க கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு விஷயங்களை அவர்கள் வரிசைப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். இப்போ இந்த நான்கு விஷயங்களுமே நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் எது எதெல்லாம் பெரும்பாவங்கள் என்று சொல்லி இருக்கிறதோ அதை விட்டு முதல்ல நாமும் தவிர்த்திருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து காலப்போக்கில் பேச்சு வாக்கில் நிறைய விஷயத்தை பேசிடுறோம், நிறைய விஷயத்தை செஞ்சிடறோம். செஞ்சு முடிச்ச பிறகுதான் நினைக்கிறோம் நாம் வந்து பாவத்தை செஞ்சிட்டோம் அப்படி. இதை முன்னாடி செஞ்சுதான் செஞ்சிருக்க மாட்டோமே, சொல்லியிருக்க மாட்டோமே அப்படிங்கிற அந்த தன்மையை முன்கூட்டி ஏற்படுறதில்ல.
அறிவாளி பேசுவதற்கு முன்னால யோசிப்பான், முட்டாளி பேசிய பிறகு யோசிப்பான். அப்போ பாவமான விஷயங்கள் எப்படி வேண்டுமானாலும் நிகழலாம். அப்போ நம்ம எது செஞ்சாலும் சரி, சொன்னாலும் சரி, பேசினாலும் சரி, முதல்ல சிந்திக்கணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து பாவங்கள் நிகழ்வதற்கு நான் ஏற்கனவே சில ஒரு சில பயன்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். மனுஷன் ரெண்டு விஷயத்துல தான் பாவம் செய்கிறான். ஒன்று ஆசையினால, இரண்டு ஆத்திரத்தினால. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ணணும். கோபம் வந்துருச்சு அப்படின்னா அது அவங்கள வந்து என்ன, அவரை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி ஒரு வரம்பு மீறிய பேச்சு செயலுக்கு அவர் ஆளாகிறாரு. காரணம் கேட்கும்போது கோபத்தில் செஞ்சிட்டேன்னு சொல்லி அதுலேருந்து பின் வாங்குவார். இது தேவையில்லாத விஷயமாச்சே. நம்ம அல்லாட்ட பதில் சொல்லணும். சில பாவங்கள் இருக்கு, அது அல்லாஹ் நாடுனாதான் மன்னிப்பான், அல்லாஹ் நாடுனா மன்னிக்கவே மாட்டான். அதில் ஒன்று அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, ரெண்டாவது பெற்றோர்களுக்கு நோய்வினை கொடுப்பது, மூணாவது உயிரை கொலை செய்வது, நான்காவது பொய் சாட்சியம் சொல்வது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோரையும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் பெரும் பாவங்களை செய்வதை விட்டும் செயல்படுவதை விட்டும் அதில் ஈடுபடுவதை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.